தனிச்சு நான் நிற்கும் போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு அப்புறம் முப்பதனாயிரம் ஓட்டு சரியா இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போது ஓட்டு கூறிட்டு தானே போகுது அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க கூட்டணி வச்சாதான் போடுவோம் சரி கூட்டணி வச்சு இல்ல தனித்தனி அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா ஒருத்தனை கூட தனியா நின்று போட விடும் எல்லாருமே அந்த அந்த சாக்கடையில போய் கலந்துருன்றீங்க நீங்க அப்படித்தானே சொல்ல வர்றீங்க நீங்க கூடி கொள்ளையடிச்சா அது நியாயம் ஆயிருமா சரி இவ்வளவு கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க நான் பதில் சொல்றேன்ல இந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்ட்டையாவது பேசுங்க அல்லது தலைமையேற்றுக்க தலைவர்ட்டையாவது பேசுங்க யாராவது பதில் இருக்கான்னு என்ட்ட பதிலாவது இருக்குல்ல அதுக்காவது என்னை விடலாம்ல நீங்க சும்மா போ நீனும் கூட்டணிக்குள்ள போ நீனும் கூட்டணிக்குள்ள போ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும் வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும் பணம் இருப்பவன் தான் உண்மையின் சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும் வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும் வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும்

இல்ல முதல்ல அவங்க கேட்டது இப்ப ஆளுநரு அத அந்த செய்தி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்ட அந்த செய்திக்கு ஒரு அந்த பாதிப்புக்கு அதுக்கான போராட்டம் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராத போது இது இந்த செய்தி பெருசாகும்போது அது அந்த செய்தி கைவிடப்படுது அதுதான் பிரச்சனைங்க தான் இப்படி சொல்றாங்க ஆளுநர் செய்தது வந்து அது அது திமுகவுக்கு சா கோபத்தை இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அணைய விடாம வச்சிருந்து தேர்தல் நேரத்தில் பத்த வச்சு விடுங்கிறேன் நான் என்னால என்ன செய்ய முடியுமா இப்ப போராடின மக்களுக்கு நான் நேர போய் சொல்லிட்டு வந்துட்டேன் இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ஒரு கல்லை கூட எடுத்து பற்றி போட முடியாது ஏன்னா நாங்கள் இருக்கிறவர் எங்களுக்கு வேலையே அதுதான் என் மண்ணை என் மக்களை என் மண்ணின் வளத்தை மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சுருக்கோம் தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி போ அதெல்லாம் எங்களுக்கு போட்டால் போடுங்க போலேன்னா போங்க தான் அதனால இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்ட பிறகு நான் போராடினேன் நான் போராட நேரம் கெட்டதுக்கு பிறகு தான் தீர்மானத்தை போடுது ஆனாலும் இந்த தீர்மானம் வெற்று தீர்மானம் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போராடினேன் அப்ப கேள்வி பண்ணாங்க தீர்மானம் போட்ட பிறகு போராடுறாங்க இப்ப என் மக்கள் தெரியுமா அது நம்பிக்கை இல்லாம தான் பயன்படலாமா நீங்க இது மாதிரி பல தீர்மானங்களை போட்டு கடப்புல போட்ட ஆளுங்க அதனால அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது ஆனாலும் போராடி கொண்டிருக்க என் மக்களுக்கு சொல்லுவேன் இந்த மகன் இருக்கிற வர என் தாய் நிலத்துல அப்ப நாங்க வலிமை இல்லாம சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும் போது அது கையெழுத்தாயிருச்சு இதாகிடுச்சி ஸ்டெர்லைட் வந்துருச்சு அணுவில் வந்துருச்சு மீத்தன் மீத்தன் சுப்காடு இனிமேல் என் நிலத்தின் வளத்தை கெடுக்கிற எந்த நச்சாலையும் எப்படி திட்டமும் வராது வர விட மாட்டோம் அதனால் அவங்க போராடுறது மக்களுக்குள்ளே இருக்க அச்ச உணர்வு அதை வெளிக்காட்டுறாங்க அதை தடுக்கிற அரசு நீங்கள் அதேமாரி ஒன்றும் இல்லை ஆளுநர் வெளியில் போயிட்டாருங்கிறதுக்கு தெருவில் நீங்க போராடுறீங்க நாங்கள் பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ளே ஒரு ஒரு குற்றவாளி உள்ள போயிட்டாங்கன்னு நாங்கள் போராடுறோம் இன்னும் ஒருத்தன் நிலத்தை நஞ்சாக்குற நச்சு திட்டம் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்க போராடுவோம் அதுக்கு அனுமதி தெரிய மாட்டேங்கிறீங்க இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான் திசை திருப்பதற்காக இந்த வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க திமுக குறைங்கிறது சொல்றாங்க அப்படியா வேற அவர் எப்படி பேசுவார் எனக்கு நூறு சதவீதம் வரும் பேசுவாரு பேசினா சோறு போடுவாங்களே அது நல்ல காலம் இருக்குதோ உள்ளுக்குள்ள பணம் கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டுல ஒண்ணும் தெரியாதுல்ல நல்ல காலம் பிறக்குது நல்ல வாழை பிறக்குதுன்னு தான் அடிப்பாரு அப்ப அடிச்சாதான் அவருக்கு அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாம ஏதோ பேசுறாரு அதான் வந்து உங்களுக்கு குற்றவாளிகள் எங்க இருக்கிறாங்க அப்பாவில் பலியிடப்பட்டிருக்காங்க பலியாக்கப்பட்டிருக்காங்க அதனால இவங்களை இவங்க சிறையில் இருந்த காலங்களே போதும் விடுங்க உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து சட்டத்தில் தான் நீதிமன்றம் எதிர்பார்க்குது அதை இந்த அரசு செய்யுமான்னா அது கேள்விக்குறிதான் அது செய்யாது அதுக்கு அது நீங்க இதன் மூலமாக நான் சொல்கிற இந்த செவியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு இந்த நாட்டின் மீது பேரன்பு கொண்டு பற்று வச்சிருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்றது இந்தியாவை துண்டாட நினைக்கிற ஆற்றல் யாருன்னு நீங்கள் பார்த்துக்க இந்தியாவை தனித்தனி நாடுகளாக பிரிந்தி சொல்ல வைக்க தேசிய இனங்களை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு நிர்பந்திக்கிறது பிதிக்கு பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க ஒரே மொழி ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே கல்வி கொள்கை இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்க போகிறது என்பதை நீங்க நினைவு வச்சுக்கிறீங்க நான் இல்ல இது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான் வாழுகிற நாட்டை விட சார்ந்து இருக்கிற மதம் மேலானது என்று கருதி கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுனர் நீங்க பல நாடுகளின் ஐக்கியம் இது பல தேசங்களின் ஒன்றியம் இது இந்த நாடு இருந்ததில்லை உருவாக்குனது உருவாக்க வெள்ளக்காரன் பேர் வச்சவன் வெள்ளக்காரன் நாங்கள் பல்வேறு தேசியன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம் எனக்கு ஒரு மொழி இருக்குது எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது பண்பாடு இருக்குது வாழ்க்கை முறை வரலாறு எனக்குன்னு ஒன்று இருக்குது அந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடாக இருக்கும் நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை வச்சு இதே படி இதே பண்ண அந்த மாதிரி திணிக்கிறதை சேர்க்க முடியாது நீங்க உன்னுடைய கல்விக் கொள்கைகளை எங்க வாவூசியை பற்றி பாட இருக்குமா என் தாய் எங்க பாட்டனை பத்தி வல்லாவே பட்டையில இருக்கும் என்னுடைய வரலாற்றை மறைப்பியா மறைக்க மாட்டேன் நீ சமஸ்கிருத இந்திக்கு தான் முன்னுரிமை கொடுப்ப எங்கள் தாய்மொழி எட்டாம் பிறகு கற்பிச்சுக்கலாம்ங்கிற பேரு எங்க அண்ணா சொல்றாங்க எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொலிப்புரை தேடிட்டு அலைறேன் தமிழ் ஒரு கடல் நீ கரையில் கால் நனைச்சிட்டு வாங்குற நீ எட்டா புறைக்கு தமிழ் படித்தா போதும் என்னத்தை படிப்பான் ஆனால் அவனை எழுதி படிச்சுக்கிடுவான் வேற என்ன படிப்பான் சும்மா இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு ஒரே கல்வி கொள்கை புதிய கல்வி கொள்கை இதே ஒரே கல்வி கொள்கை இல்லை

எதுல எந்த இதுல நீங்க இப்படி எடுக்கிறாங்கல்ல கட்டாய இந்தி ஐந்தாம் வகுப்புல இருந்து பொதுத் தேர்வு மூணாம் வகுப்புல பொது தேர்வு ஐந்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எட்டாம் வகுப்பு பொது தேர்வு உலகத்துல கல்வியில இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க தென்கொரியா அது எட்டு வயசுலதான் பிள்ளையே ஒன்னா சேர்க்குது எத்தனை வயசுல எட்டு வயசுல அது கல்வியில ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள தனக்குடைய உணவை அவனை எடுத்து உள்ள எல்லா வேலையும் அவனே செய்து கொள்ளு கொள்கிற அந்த எது வர வரைக்கும் அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டு கல்வி அவனுக்கு எது விருப்பமாக செய்ய விடுது ஒன்னா பே எட்டு வயசுல தான் சேர்க்குது நீ அந்த எட்டு வயசுல என்னை வந்து பொது எழுத சொல்ற உங்களை எல்லாம் யாரா படிக்க சொன்னதுங்கிறதா இவங்க கேட்கறது உங்களுக்கு புரியுதா உடனே எல்லாம் டாக்டராக சொன்னது யாரு ஏ ஒன்னு எல்லாம் படிக்க சொன்னது யாரு இப்ப சொன்னோம்ல நம்ம எல்லாம் கூட்டம் ஏய் நான் தான் உங்களை அப்பவே போச்சுக்கிட்டு இன்னுமா எல்லாம் போகல அப்படின்னு கேட்போம்ல அது மாதிரி எல்லாம் இன்னுமா வீரோட இருக்கீங்க ஏன் சாகாம இருக்கீங்க அதுதான் இவங்க கேட்க வருது அந்த அடிப்படையில் எல்லாமே ஒன்னா இருக்குங்க ஆனா காவிரி இருந்து மட்டும் எனக்கு தண்ணி வராதுங்க இது எப்படி ஆப்பிள் அந்த நிறுவனம் யாரோடது எந்த முதலாளியோடது அந்த முதலாளி எங்க இருக்காரு எங்க இருக்காரு சொல்லுங்க இந்தியாவில் இருக்காரா இல்ல இந்த உதிரி பாங்களை நீ தயாரிச்சு கொடுக்கறனால இந்தியா தொழில் துறையில முன்னேறுதா நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய் கற்பப்பை என்னது வயிறு என்னது பத்து மாசம் சுமப்பேன் பிள்ளைய பெற்று கொடுவேன் பிள்ளையா எடுத்துட்டு நான் கூலியை வாங்கிட்டு சும்மா வந்துருப்பேன் இதில் என்னமோ இது தொழில் வளர்ச்சி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க அமெரிக்கா ஐபோன் சாம்சங்கு சீனாக்காரது ஐபோனு அமெரிக்காது இதுக்கான உதிரிப்பாங்களை நீங்கள் நீங்க கொடுத்துட்டு நாங்கள் தொழிலில் தொழில வளரம் பேசிக்கிறது வேடிக்கை இல்லையா சரி இந்த ஓடுதலு இந்த விண்வெளி பாதையை நீங்க வரிச்சுட்டீங்க விண்ணுறுதிய ஓட்டுற முதலாளியாது இந்த நாட்டுக்கு இவ்வளோ பெரிய நாட்டுக்கு சொந்தமாக ஒரு விண்ணுறுதி இருக்கா அப்புறம் இருக்கு அது அதில் வளர்ச்சியெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க இப்போ இந்தியாவில் இண்டிகோன்னு ஒரு வண்டி தான் ஓடுது அந்த முதலாளி வளர்றாரு நான் கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாற்றிட்டு இண்டிகோ போர்ட்னு கூட வச்சு விடுங்க ஏர்போர்ட்னு கூட வச்சு விடுங்கன்னு கூட சொன்னேன் அதில் எதுக்கு காமராஜ் பேர் அண்ணா பேர்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டி இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போகிதானே இது எதுக்கு வீணா பெருமை பேசிட்டு இருக்கிறீங்க தொழில் தொழில நாங்கள் வளர்கிறோம் வானூர்தி போக்குவரத்தில் நாங்கள் முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சிக்கி கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு வர இருக்குமா என்னோட அச்சம் இந்தியாவின் ஒரு நாடு நாப்பத்தி ஏழு இருக்குமா வச்சிருப்பீங்களா வித்து நான் கேக்குறது விளையாட்டுக்கான கேள்வி இல்ல ஆழமா ஆழ்மனதுல இருந்து வேதனையோடு எழுப்புற கேள்வி சீரியஸ் கொஸ்டின் பங்களாதேஷு இலங்கையில வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில வராமல் உங்களால தடுக்க முடியுமா நாப்பத்தி ஏழு வரைக்கும் நாப்பத்தி ஏழு நாப்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சிங்க இன்னொரு நாப்பத்தி ஏழு வருது இந்த நாப்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா இருக்குமா வச்சிருப்பியலா ஏற்கனவே பாதிக்கு மேல முதலாளிகள்த கூறு போட்டு வித்துட்டீங்க கல்வி ஆற்ற இருக்கு மருத்துவம் ஆற்ற இருக்கு போக்குவரத்து ஆற்ற இருக்கு மின் உற்பத்தி ஆற்ற இருக்கு உறுதி நிலையம் யாற்ற இருக்கு கப்பல் கட்டணும் துறைமுகம் யாத்திருக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் இருக்கு முதலாளிகள் கொடுத்துட்டு நாற்பத்தி ஏழுல நாடு அப்படி இருக்கும்னா நாடா இருக்குமா அதான் அம்பானி வீடா இருக்குமா சொல்லு உள்நாட்டு வெளிநாட்டு பெறும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு இது ஒரு பத்து பதினைந்து முதலாளிகளின் சொந்த வீடா இதை மாறி இப்ப சாலைக்கு பேரு என்ன தேசிய நெடுஞ்சாலை ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்கிற டெண்டர் அவன் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தூரம் கட்டையை போட்டு வசூலிக்கிறானே இப்ப ரோடு நாட்டோட தான் தனியார் முதலாளியோட தான் நீ ரோட்டை கூறுபோட்டு வித்த மாதிரி நாட்டை கூறுபோட்டு வித்துக்கிட்டு இருக்க நீ நாற்பத்தி ஏழு வரைக்கும் வச்சிருப்பியா நாட்டைங்கிறத என்னுடைய பயம் இதுக்கு ஏற்ற பதில் இருக்கு அப்புறம் தம்பி சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை தனியாருக்கு கொடுக்குது தமிழ்நாடு சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு அதை தனியா இருக்கு கொடுக்குது நீ புணத்தை வச்சுக்கிட்டு நிக்கணும் பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ள கொண்டு போகணும் அந்த நிலைமைக்கு வரப்போகுது உன் நாடு எரிக்கிற புதைக்கிற சுடுகாடு தனியாருக்கு போக போகுது அப்புறம் நீ என்ன பண்ணுவ நீ பிறக்கிற உன் புணத்தை எரிக்கிற வரை புதைக்கிற வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு சாகணும் நீ கோயில் கருவறையவே வர்த்தக நீ அறிவை வளர்க்கிற கரு அறிவு கருவறை வகுப்பறையவே ஆட்கள் நீங்க கோயில் கருவறையில் இறையை வழிபடுகிற கருவறையே பத்து ரூபா கொடுத்தா சாதாரண தரிசனம் ஆயிரம் ரூபா கொடுத்தா அதுக்கு தனி தரிசனம் அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையா மாற்றிய பெருமக்கள் நீங்க வணங்குற தெய்வத்தையே கூறு போட்டு வித்த நீங்க இந்த நாட்டை விட்டு வச்சுட்டு போயிருவீங்களா நாற்பத்தி ஏழு கனவு கணன்மா நான் நாற்பத்தி ஏழு நல்லா வந்துடும் அப்படின்னா நீங்க நாட்டு பற்றை பத்தி பேசுறீங்கல்ல இந்த நாடு ஒரே நாடா இருந்தா ஒரே ரேஷன் கார்டா இருந்தா கீதத்தை இந்திய நாட்டுப்பண்ணை முதல்ல போட்டா தான் நாட்டுப்பற்று இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்கள் எனக்கு கொஞ்சமும் சம்மந்தமில்லாத இல்லாத கன்னடா நாடு இந்த மாதத்தை இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்குது ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு எதை இருக்கா தம்பி அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டி தமிழருடைய திருநாள்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமாக அறிவிக்குது ஒரு வார தம்பி மாதமா அறிவிக்குது பாராளுமன்றத்திலே அறிவிக்குது ஏன் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம் இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு இந்திய நாடே ஏன் நாடு எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான் எனக்கு ஒரு பண்டிகை வருது என் தேசிய பண்டிகை பொங்கல் எனக்கு ஒரு திருநாள் வருது இதை கொண்டாடுகிற அந்த காலகட்டத்தில் நீ ஒரு தேர்வை வச்சீங்கன்னா இது தேச பற்று வருமா வேறுப்பு இப்ப எது என் தேசம் உலகத்துல இருக்க எல்லா நாடும் ஈழத்தில் எங்களை அடிச்சு விரட்டிச்சிங்களா அகதியா அனுப்பும் போது எல்லா நாடும் தன்னாட்டு குடிமக்களா ஏத்துக்கிட்டு குடியுரிமை கொடுக்குது உலகத்துல எல்லா நாடும் ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஜெர்மனி நியூசிலாந்து ஸ்வீடன் டென்மார்க் இங்க இருக்கிற நார்வே

அரசு பொது தேர்வுல பத்தாப்புல தாய்மொழியில் எழுத வேண்டிய கட்டாயம் ஒன்று இல்லைன்னு அரசு சொல்லிட்டு அப்புறம் இதனால தமிழ் எப்படி தமிழ் தமிழ் இருக்கா இருக்கா எங்க தமிழ் இருக்கா தலைநகர் சென்னையில கடற்கரையில நம்ம சென்னை அப்படின்னு எழுதிருக்கு நம்ம தமிழ்ல இருக்கு சென்னை அதுல இருக்கு இங்கிலீஷ்ல இருக்கு நீ ஏ தங்கிலீஷில் எழுதி வச்சிட்டு தமிழ் எங்களை பார்த்தா எப்படி இருக்கு கேனப்பய மக்கள் எந்திருக்கா இல்லை இல்லை அது அது அரசின் வேலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது குடிமக்களாக இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை நம்ம நம்ம உயிரை நம்ம இதை நம்ம தான் தற்காத்துக்கணும் பாதுகாத்துக்கணும் அது ஏற்கனவே கொரோனா வந்து நமக்கு பெரிய நூறுக்கு மூணு ஆண்டுகளாக நம்ம பட்டாப்பாடு தெரியும் அதனால வரும் நம்ம எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருந்து நம்மளெல்லாமே தற்காத்து கொள்வது அதுதான் சரி இவர்களை நம்பி பயன் இல்லை வந்தால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா கவசர குடிநீர் குடிங்க நிலவேம்பு குடிங்கன்ட்டு போயிடுவாங்க நம்ம அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ஏற்கனவே பயிற்சி இருக்குல்ல அது அது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அதில் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை அதெல்லாம் அவங்களே செய்வாங்க ஏன்னா செஞ்சுருக்காங்கல்ல சோதிப்பாங்க கையுறையை போட்டுக்கிறோங்க மோக்கவசம் அந்த சானிடைசர் போடுறது இதை தான் சொல்லுவாங்க அதை அவங்க சொல்லணும்னு நம்ம ஏன் காத்துறக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் கவனமா சரி தான் நான் சரியா இருந்துட்டா நீங்க சரியா இருந்துட்டா இவர் சரியா இருந்துட்டா எல்லாம் சரியாயிரும். அதுல போய் அரசு சொன்னாதான் நம்ம செய்யணும். அரசு செய்யணும் அரசு சொல்லணும் அப்படின்னு அப்படி இருக்கிறது அது வீண். அது வீண். அதை விட்டுட்டு. நான் துணை மூதல

மலையில வேற என்ன நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கற அளவுக்கு இருக்கே அப்ப நான் என்ன சொல்றேன் அவ்வளவுதான் அதான் கேட்டேன் அப்ப வந்து ரொம்ப குறைச்சு காசு கொடுத்துட்டாங்க சாலை இங்கே ஒண்ணுதான் உங்களுக்கு மக்களை வயிறு நிறைய பசிய போட்டு வாகனத்துல பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு கார்ல போறவன் வேகமா கார்ல போறவனை பத்தியே கவலைப்படும் கார்ல போறவனுக்கு பசிக்கும்ல அவனுக்கு சோறு நீரும் கொடுக்கற விவசாய பத்தி கவலைப்படாது இந்த எட்டு வழிச்சாலை இந்த விண்ணொளி விண்ணதிரிகள் விரிவாக்கம் இந்த கப்ப இந்த கப்பல் பயணம் செய்த துறைமுகங்கள் விரிவாக்கம் புதிய துறைமுக கட்டுமானம் இதையெல்லாம் வளர்ச்சி கட்டமைக்குது இதெல்லாம் நமது திட்டம் இல்ல இந்த மெட்ரோ இந்த உலக வங்கியின் ஒரு நாடு தனியார் மய உலகமய பொருளாதார கொள்கையை அந்த நாடு ஆயிடுது சந்தை ஆகும்போது ஒரே கேள்விதான் சந்தையில் வர்த்தகம் நடக்குமா மக்களுக்கான வாழ்க்கை நடக்கும் என்ன சொல்லுங்க நீங்க என்ன நடக்கும் சந்தையில வர்த்தகம் நடக்கும் இங்கே இருக்கிற வெளிநாட்டு உள்நாட்டு பெருமுதலாளிகள் உற்பத்தி செய்யற பொருள்களை விரைந்து எடுத்துட்டு போக இந்த எட்டு வழிச்சாலை இந்த நாலு வழிச்சாலைகள் சாலை தேவைப்படும் மக்களுக்கான பயணத்திற்கு எந்த மக்கள் வீதியில் வந்து எங்களுக்கு எட்டு வழியில் ஒரு பாதை போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க யார் கேட்டா கால்நடையா நடந்து போய் களை கொட்டு மண்வெட்டி வச்சு நிலத்தை கொத்தி விவசாயம் பார்க்குற நிலத்தை பறிச்சுக்கிட்டு எதாம் போறிய வீட்டில் போய் சாப்பிடுவிய சாப்பாடு எங்க இருந்து வரும் ஒரு அடிப்படை தானே இருக்கிறதே சிறை நிறைவா வாழும் இந்த மாதிரி கட்டமைப்பு கேரளாவில் எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்க தொட்டதுக்கெல்லாம் எட்டு வழி தொட்டதுக்கெல்லாம் சிப்கார்டு தொட்டதுக்கெல்லாம் ஸ்டெர்லைட் தொட்டதுக்கெல்லாம் மீத்த ஏன் நீங்க அங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க நாங்க சமநிலமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு என்ன காவிரி படுகையில் மீத்த நீத்தேன் இருக்கு கங்கை படுகையில் மீத்த நீத்தேன் ஏன் எடுக்கல இந்தியா முழுமைக்கும் மலைகள் இருக்கு நீட்டு நோய் எடுக்கல நீட்டு நோய் தமிழ்நாட தேடி வந்து என்னுடைய தேனில இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில நீட்டு நடத்தணும்னு எந்த கோயில நேர்ந்துகிட்டேன் ஏன்னா இங்க கேப்பாரற்று கிடக்குது ஒரு நாடு தலைவனற்று இருக்குது இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் இல்லாதனால ஆயிரக்கணக்கான என் ஜனம்

அதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றது இந்த தனிச்சு தனிச்சுன்னா வெல்ல முடியாது கூட்டணி இருந்தா தான் வெல்ல முடியும் அப்படிலாம் யார் உங்களுக்கு சொன்னது அப்படிலாம் ஒரு சட்டம் இருக்கா திட்டம் இருக்கா நீ தனிச்சு இருக்க கூட்டணியா இருந்தால்தான் ஓட்டு போடுவோம் மக்கள் யாரும் உங்ககிட்ட சொன்னார்கள சொன்னாங்களா தனிச்சு நான் நிற்கும் போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல அப்புறம் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு அப்புறம் முப்பது முப்பதனாயிரம் ஓட்டு சரியா இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு அப்ப நான் தனிச்சு நிற்கும் போது ஓட்டு கூட்டிட்டு தானே போகுது அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க கூட்டணி வச்சாதான் தான் சரி கூட்டணி வச்சு இல்ல தனித்தனியா அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா ஒருத்தரை கூட தனியா நின்று போட விட அந்த சாக்கடையில் போய் கலந்துருன்றீங்க நீங்க கூடி கொள்ளையடிச்சா அது நியாயம் ஆயிருமா இவ்வளவு கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கீங்க நான் பதில் சொல்லல இந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்டையாவது பேசுங்க அல்லது தலைமையேற்று தலைவர் பேசுங்க யாராவது பதில் இருக்கானு என்கிட்ட பதிலாவது இருக்குல்ல அதுக்காகாதான் என்னை விடலாம்ல நீங்க சும்மா போட்டு நீனும் போ நீனும் கூட்டணிக்குள்ளவோ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும் வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும் பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்ற உண்மையின் நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும் வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும் வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க வேற எங்க அண்ணா வரும்போது சாதாரண எளிய மக்கள் எல்லாம் வந்தாங்கல்ல அப்ப அதை மாறுதலா தான் நான் பார்த்தீங்க அப்படிதான் நீங்க இதையும் பார்க்கணும் கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியும் இல்லைன்னா முடியாது அப்படின்னு அது உங்க கருத்து அது விதி இடையது அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்னுவேனாரு சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு நின்னு அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் எப்படி பாராளுமன்றத்தில் வெல்ல முடிஞ்சது அரவிந்த் கெஜ்ரிவாலால பஞ்சாப்லையும் டெல்லிலையும் தனிச்சு நின்று வெல்ல முடியும்னா ஏன் சீமானால யாருக்கு கூட்டணி தேவைப்படும் மக்களை முழுமையாக நம்பாதவர்கள் நான் என் மக்களை முழுமையா நம்புறேன் முழுமையா நேசிக்கிறேன் அதனால தனிச்சு நிக்கிறேன் நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடம் இருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிக்கிறேன் நான் தானே பெரிய கூட்டணி மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ வா நீ ஒரு விழுக்காடா நீ வா நீ கால் விழுக்காடு வச்சிருக்கா ஓட்டு நீ வா நான் யாரையும் நம்பல நீங்க சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவரு இவர் கெட்டாருல கள்ளச்சாரம் அண்ணே இப்படி ஆயிடுச்சுனே அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒன்று அந்த மக்களை நம்பி பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்கள் இருக்கான்ல கவலையோடும் கண்ணீரோடும் கதறிட்டு இருக்கான்ல அவனோட கூட்டணி அவனுக்காக கூட்டணி நான் புரிந்து நினைக்கிறேன் வேற அவ்வளவுதானே